ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தலைப்பு, நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன். நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன். ஆமாங்க, நம்மளையே நாம் ரசிக்கணும், நம்மளையே நாம் நினைக்கணும். நாம் அழகாக இருக்குன்னு நம்மளை ரசிச்சுக்கிட்டால் தான் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். நம்மளுக்கு எத்தனை கெட்ட பேர்கள், இல்லை பட்ட பேர்கள், காக்கையன், கருப்பன், அக்கிளிகிளி, சோம்பேறி, எருமை மாடு, மறந்தவன், இப்படி 1000 பட்ட பேர்கள் கோவத்தில் தரலாம். ஆனால் நாம் குற்றவாளியா? இல்லை. இப்படி தான் எங்கள் வீட்டுக்கு ஒரு சின்ன பையன் வந்தான் ஃபேமிலியோட. அவன் ரொம்ப கலராக அழகாக இருந்தான். அவனை பார்த்துட்டு வெறுப்பேற்றுறதுக்காக நான் சொன்னேன், டேய் நீ சிகப்பா நல்லாவே இல்லை, நான் தான் கருப்பா எவ்வளோ அழகாக இருக்க மாதிரி, என் கலரை பாரு அப்படின்னு. அவன் கோவம் வந்துடுச்சு. அது எப்படி நான் தான் அழகாக இருக்கிறேன், நீ அவ்வளோ கலராக இருக்க, நீங்கள் கருப்பாக நல்லாவே இல்லை அப்படின்னா. அவங்க அம்மாவை பார்த்தேன். வேணா அவங்க அம்மாட்ட கேளு, பைபிளில் என்ன சொல்லியிருக்கு, நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன்னு பைபிள் சொல்லியிருக்கு, இல்லையான்னு உங்கள் அம்மாட்ட கேளு என்ன. அவன் அப்படியே அவங்க அம்மாவை பார்த்தேன், நீயே பேசு அப்படின்னா உள்ள உடனே அவன், இல்லை இல்லை சிகப்பு தான், சினிமா பாட்டு கூட என்ன பாட்டு பாடுது, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு அப்படின்னு படிக்குதா இல்லையா, இப்போ ஒத்துக்கிட்டுறியா அப்படின்னா. அவனுக்கு தலையை பிச்சுக்கிடுறான். கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருங்க, அவனை வெறுப்பேற்றி சந்தோஷப்பட்டோம். நம்ம நாட்களில் எந்த சமுதாயத்தில் வேணாலும் பிறக்கலாம், எந்த ஊரில் வேணாலும் பிறக்கலாம், எவ்வளோ வேணாலும் படிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். நாம் ஒரு தவறை செய்து குற்றவாளி ஆகும்போது குற்றவாளிங்கிற பேரு தான் பெருசே தவிர, நம்ம அழகாக பிறக்கிறோம், இந்த சமுதாயத்தில் பிறக்கிறோம், இந்த இடத்துல பிறந்தோம், இன்னும் படித்தோங்க, இது எல்லாம் குப்பைங்க. நல்ல ஒழுக்கம் மட்டும்தான் மிக சிறந்த அழகு. இந்த நல்ல ஒழுக்கத்தை கடவுளும் நம்மளுக்கு கொடுக்கணும், நாமளும் தாகத்தோடு கற்றுக்கொள்ளணும். அப்போது சகிப்புத்தன்மை, மன்னிக்கிற தன்மை, பொறுமை, இதெல்லாம் இருக்கிறதே ஒரு வகையான அழகு தான். இப்படி இருக்கும்போது எங்கள் கடையில் நடந்த ஒரு சின்ன சம்பவம் நினைவு கூறும்போது, பல பேர் பல டென்ஷனில் வருவாங்க. நம்ம வியாபாரம் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதில் வந்து நம்மளை தவறாக நினைப்பாங்க, நம்ம தவறாக நடக்கக்கூடாது. தவறாக நினைக்கிறது தப்பு இல்லை, தவறாக நடந்தால் மட்டும்தான் தப்பு. எங்கள் கையில் ஐயா ஒருத்தர் சோஃபா ரிப்பேருக்கு கொடுத்தாங்க, கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். இந்த சோஃபா நாங்கள் செய்த மாதிரியே இல்லையே, ஒரு வித்தியாசமாக இருக்கேன்னு கலெக்டராக வர்றாரு.
அது ஏதோ ஒன்று கரெக்டாக பண்ணுறாரு, காசை குறைக்கணுங்கிறது மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். என்ன பிரச்சனைங்க அப்படின்னு கேட்டால், இதில் வந்து நான் 45 கிலோ பஞ்சு வச்சுருந்தேன், நான் மில்லில் வேலை செய்தேன், நான் வாங்கி வச்சுருந்தேன், இது இவ்வளோ பஞ்சு இல்லை, அவ்வளோ சூழ்நிலை, நீங்கள் பஞ்செல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு குற்றவாளி மாதிரி பேசினார். அப்போ நீங்கள் பேசுகிறது தவறாக இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது 2 பேரை கூப்பிடுங்க, நியாயத்தை பேசுவோம் அப்படின்னா, நான் அறிவு இல்லையா, முட்டாள் இல்லையா, நான் படித்தவனா இல்லையா அப்படின்னு ஆகும்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ண உடனே ஒரு 2 பேர் வந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் பொறுமையாக எடுத்து சொன்னேன், ஐயா இந்த தொழில் பண்ணும்போது சில பேருங்க இந்த தொழில் நாம் தவறாக பண்ணியிருப்போமோங்கிறது ஒரு சந்தேகப்படுறது இயல்பான காரியம். அது எல்லா தொழிலையும் இருக்குது. சில பேர் சீட்டிங் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதில் எங்கள் மேலே தப்பு இல்லை, நாங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம். அவங்க சொல்கிறாங்க இதில் 45 கிலோ பஞ்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அவர் அதுக்குள்ளே கோதுன, ஆமாங்க நான் மில்லில் வேலை பார்த்தேங்க, எங்கள் மில்லில் 45 கிலோ பஞ்சு நான் தான் வெயிட்டு போட்டு வாங்கினேன்னு குதிக்கிறாரு. ஏன் நீங்கள் 45 கிலோ பஞ்சு வாங்கியிருக்கிறது உண்மை தான், அந்த சோஃபாவை இன்னொருத்தங்கிட்ட 45 கிலோ பஞ்சு கொடுத்து ரெடி பண்ணதும் உண்மை தான். ஆனால் அந்த சோஃபாக்குள்ளே 45 கிலோ பஞ்சு இருந்துச்சாங்கிறது தான் இப்போ கேள்விக்குறி அப்படின்னு. உடனே அப்போ பக்கத்தில் இருக்கவங்க முழிச்சாங்க. சார் அந்த பக்கத்தில் இருக்க மூட்டையே 35 கிலோ, அது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இவர் வச்சுருக்க சோஃபா இந்த சோஃபா, இதில் கட்டை ஸ்ப்ரிங்கு எல்லாம் போனால் இவ்வளோ பெரிய மூட்டையை இதுக்குள்ளே அமுக்க முடியுமா? இவங்க பேசுகிற வார்த்தைகளை கொஞ்சம் கேட்டு பாருங்கள் பொறுமையாக அப்படின்னு உடனே அவங்க சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா நீ மில்லில் வேலை செய்து 45 கிலோ பஞ்சு வாங்கி கொண்டு ஒரு கடையில் கொடுத்து சோஃபா ரெடி பண்ணிட்ட, குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இவங்ககிட்ட ரிப்பேர் பண்ண வந்திருக்க, கொடுத்துட்டு போயிட்ட, அதில் 45 கிலோ பஞ்சு அவங்க வச்சாங்கிறது நிச்சயம் கிடையாது. அந்த பாரு அந்த மூட்டை தானே 45 கிலோ, நீ பஞ்சு கம்பெனியில் தானே வேலை பார்த்தா உனக்கு அன்னைக்கு மூளை வேலை செய்யலையா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஸ்டார்ட் ஆகிட்டு. அதுக்கப்புறம் அவரை அனுப்பிச்சிட்டு அவங்க வந்தாங்க. ஆனால் அவன் ஒரு சுகர் பேஷண்ட்டுன்னு எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுவான், எதுக்கு எடுத்தாலும் திட்டுவான். நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்துக்காங்கன்னா டை பண்ணாமல் மீசையில் பவுட்ரு போடாமல் வெளியே போக மாட்டான், பயங்கரமாக ட்ரெஸ் பண்ணுவான், பயங்கரமாக இதை பண்ணுவான். அவனுக்கு நாங்கள் வச்சுருக்க பேரே பந்தா பார்ட்டி அப்படின்னுக்கிட்டு அவரை பற்றி அவ்வளோ கன்வின்ஸ் சொன்னாங்க. அப்போ மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி. அழகாக ட்ரெஸ் பண்ணுறதுனால அழகு இல்லை, அழகாக டை அடித்து போகிறதுனால அழகு இல்லை, அழகாக பேசுகிறதுனால அழகு இல்லை, பெரிய சமுதாயத்தில் பிறக்கிறதுனால அழகு இல்லை.
நாம் அழகாக இருக்கணும்னா காரியம் நாமளாவே 4 பேரை மதிக்கணும், 4 பேர்கிட்ட நல்லதை சொல்லணும், 4 பேர்கிட்ட கேட்கணும், நல்லதை கற்றுக்கிடணும். இப்போ இந்த வீடியோ போடுறது கூட ஒரு பேச்சு ட்ரைனிங்காக தான். அப்போ இதில் நம்ம நல்லதை பேசணும் இல்லையா? அதில் தலைப்புகள் கொடுக்கணும் இல்லையா? அப்போ நம்ம கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறோம். நம்ம யாரை பார்த்தாலும் அன்பாக பேசி அன்பாக நடக்கும்போது ஒரு அழகு. ரொம்ப அழகாக பிறந்துட்டா, ரொம்ப திறமைசாலி ஆகிட்டா ஒரு டீ கடையில் போய் டீ குடிக்க முடியுமா? இன்றைக்கி ஆபத்துலாம் யாருக்கு நடக்குது? ரொம்ப அழகாக இருக்கிறவங்களுக்கு தான். திடீர்னு பார்த்தா அழகான பொண்ணின் மீது ஆசிட்டை ஊற்றி விட்டாங்க. அப்போ அழகாக பிறக்காத பிள்ளைங்க சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். நம்ம அழகாக பிறந்திருந்தால் நம்மளுக்கு எந்த பிரச்சனை தான். அழகான ஆண்மகனை கடத்தி விட்டார்கள். ஆமாம், நம்ம அழகில்லாமல் பிறந்தது சந்தோஷம், நம்ம கடத்திக்கிட்டாங்க. ஒரு பிரபலம் ரோட்டில் டீ குடிக்க முடியல, நம்ம பிரபலம் இல்லாமல் இருக்க சந்தோஷம். ஆக மொத்தம் எதுவுமே பெருசாக இருக்கிறது வரைக்கும் பிரச்சனை, சிறுசாக இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு நாம் அழகாக இருக்கணும்னா நம்மக்கிட்ட நல்ல ஒழுக்கம் இருக்கணும், நல்ல செயல்பாடுகள் இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்போது கடவுள் நம்மளோடு இருக்கும்போது நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள் வரணும், நம்மளுக்கு செயல்கள் வரணும், கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்கணும். அல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென்.